இல்ல டெய்லியுமே இருக்கு. நமக்கு வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல, ஏழு நாள்ல ஆனா நட்சத்திரம் இருபத்தி ஏழு இருக்கு.
ஆமா.
ஆனா ஒரு மாதத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரம் ரவுண்ட்ஸ் வருவாங்க. அப்போ அந்த நாள் கண்டிப்பா அந்த நாளும் அந்த நட்சத்திரமும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு நம்ம அந்த வேலையை செய்யக்கூடாது. அது மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். கிழமையும் பரணி நட்சத்திரமும் வரக்கூடிய நாள் நம்ம எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது, முக்கியமான காரியமும் செய்யக்கூடாது.
சனி பெருக்கு அப்படின்னு மட்டும் தானே சொல்லுவாங்க. சோ அதுல வந்துட்டு சனி
புதன் சனி தசையில புதன் புத்தி வச்சு செய்யும், புதன் தசையில சனி புத்தி வச்சு செய்யும்.
ம், ம்.
அவங்களுக்கு அந்த தசா புத்தி நடக்கும்போது அவ்வளோ வந்து கெட்ட காலம்னா கெட்ட காலம், அப்படி வந்து பாடாப்படுத்தும் அவங்களுக்கு. இப்போ நீங்க இந்த நாட்கள்ல குழந்தைங்களோட அப்ளிகேஷன் ஃபில் பண்ணாதீங்க, ஸ்கூல்ல கொண்டு விடாதீங்க, அப்புறம் வந்து மருந்து மாத்திரை சாப்பிடாதீங்க, ரெண்டாவது வந்து காலேஜ் அப்ளிகேஷன் போடாதீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணாதீங்க.
ஆ.
என்னதான் அந்த குழந்தைங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் இது ஒரு காரணமா போயிடும்ன்றதான் நான் சொல்ல வரேன்.
புரியுது.
அதற்கப்புறம் கடன் வாங் கடன் வாங்குதல். முதல்ல கடன் வாங்காதீங்க, சண்டையில போய் முடியும் அது.
ம். ம்.
பேங்க்ல சைன் பண்ணாதீங்க, பிரச்சனையில போய் முடியும், லீகலா ஃபேஸ் பண்ணுவீங்க. அதற்கப்புறம் இப்ப நீங்க வேற ஏதாவது ஒரு ரீதியா கோர்ட் கேஸ் நீங்க அப்ளை பண்ணீங்கனாலும் இந்த நாள்ல பண்ணாதீங்க.
ம்.
முக்கியமான கல்யாணம், வீடு ஃபங்க்ஷனு, கிரகப்பிரவேசம் இது எல்லாமே எல்லாமே தவிர்த்துடுங்க.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறோம்னா ஜோதிடர் கஜலட்சுமியை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குப்பா.
சார் ரொம்ப நாள் ஆச்சு.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அதுல வந்துட்டு முத லாஸ்ட் வீடியோல கரிநாளை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் பார்த்தோம். இன்னொரு நாள் சொல்லுவாங்க, கூடா நாள் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த விஷயம் பண்ணக்கூடாது, அந்த விஷயம் பண்ணக்கூடாது, ஐயோ இது பண்ணுனா தப்பு, ஈவன் கோயிலுக்கு கூட போகக்கூடாது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ கூடா நாள்னா என்ன, கூடா நாள் அப்படின்னு ஒரு நாள் இருக்கா அப்படிங்கிற சந்தேகமே இருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்களேன் மேம்.
கூடா நாள், கூடா நாள் அப்படின்னா ஆஹ் நாளும் நட்சத்திரமும் கூடக்கூடியதுதான் கூடா நாள். சில நாளும் சில நட்சத்திரமும் கூடக்கூடாது.
ஓ அப்படியா?
ஆமா, அந்த நட்சத்திரத்துல கூடும்போது நம் செய்யக்கூடியது நமக்கு அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடியதுதான் கூடா நாள்.
ஓகே. ஓ.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா கூட பாத்தீங்க அப்படின்னா துரியோதனன். துரியோதனன் வந்து அவர் அந்த சபையில இருக்கும்போது இவங்க பாஞ்சாலோடைய இது பண்ணாங்க. அப்போ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஆஹ் பாஞ்சாலி தான் அசிங்கப்பட்டாங்க.
ம்.
ஆனா அந்த அந்த ரீதியான இதுக்கு வந்து துரியோதனனுக்கு ஒரு இதுல படும்போது அவமானப்பட்டாரு. அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாளும் ஒரு நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் அன்னைக்குதான் அவர் அவமானம்.
ம்.
சில காலங்கள் சில நேரங்கள் சேரும்போது நமக்கு அஹ், சில ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கும். அதுலயும் பர்டிகுலரா அசிங்கம் அவமானங்களை கொடுக்கக்கூடியதுதான் இந்த நாள் நட்சத்திரம் இணையக்கூடிய நாள். அதுதான் கூடா நாள்.
குறிப்பிட்ட நாளும் குறிப்பிட்ட நட்சத்திரமும் இணையக்கூடாது.
நட்சத்திரமும் இணையக்கூடாது. உம் வரும் வரும்.
ஸோ அப்படிப்பட்ட நாட்களும் வரும்.
இந்த வாட்டியுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தை பொங்கலுமே பாத்தீங்கன்னா கெட்ட நட்சத்திரத்தோட வந்தது.
அடைய பொங்கலுக்கு வந்த சோதனையே அப்படிங்கிற மாதிரி.
நான் வந்து கொடுத்த பொங்கல் வீடியோல நான் ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன். அதனால தான் எங்களோட வாத்தியார் வந்து பதிமூணாம் தேதியே பொங்கல் கொண்டாடிட சொல்லிட்டாரு, பொங்கல் வச்சிட சொல்லிட்டாரு.
ஆ. ஆ.
பதினாலு வேண்டாம், ஏன்னா கூடா நாள்ல வருது. கூடா நாள்ல எந்த காரியமும் நல்ல விஷயம் செய்யக்கூடாது. ஏன்னா தை தான் நம்மளுடைய தமிழர்களோட முக்கியமானது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவோம்.
வழி பிறக்கும். ஆ.
அந்த நாளே நமக்கு கூடா நாளோடு இணைந்து வந்ததுனால முன்னாலே ஆஹ் பூஜை பண்ணிடுங்கன்னு சொல்லி எங்க வாத்தியார் சொன்னார். நான் சில நான் கொடுத்த காணொலியிலுமே கொடுத்தேன். அந்த மாதிரி சில நாள் சில நட்சத்திரம் இணையும் போது நம் செய்யக்கூடிய முக்கியமான வேலைகள்ல அசிங்கம், அவமானம், தடை, தாமதம் வந்து சந்திப்போன்றதான் சொல்லுவோம்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்ப கூடா நாள் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க இப்ப கூடா நாள் சொல்லும்போதே எனக்கு அப்படி ஒரு நாள் இருக்கிறது இன்னைக்கு தான் தெரியுது. ஒரு நா இந்த நாள்ல அந்த நட்சத்திரம் கூட, அந்த நாளும் அந்த நட்சத்திரமும் கூட சேரக்கூடாது.
சேரக்கூடாது, கூடா நாள்
சேர்ந்தா அந்த நாள் வந்து கூடா நாள். அந்த மாதிரியான நாட்கள் வருஷத்துக்கு எத்தனை தடவை மேம் வரும்?
இல்ல டெய்லியுமே இருக்கு. நமக்கு வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல, ஏழு நாள்ல ஆனா நட்சத்திரம் இருபத்தி ஏழு இருக்கு.
ஆமா.
ஆனா ஒரு மாதத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரம் ரவுண்ட்ஸ் வருவாங்க. அப்போ அந்த நாள் கண்டிப்பா அந்த நாளும் அந்த நட்சத்திரமும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு நம்ம அந்த வேலையை செய்யக்கூடாது. அது மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த நான் சொல்லிடுறேன் எந்தெந்த நாள் எந்தெந்த நட்சத்திரம் வரும்போது நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
அது எப்படி மேம் பாக்குறது? காலண்டர்ல போட்டிருப்பாங்களா? ஓகே.
ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் வரக்கூடிய நாள் நம்ம எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது, முக்கியமான காரியமும் செய்யக்கூடாது. இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில சொல்றேன். இந்த நாட்கள்ல பிறந்திருந்தோம்னா கூட நம்ம வாழ்க்கை முழுவதும் அவமானப்படுவோம்ன்றது உறுதியான ஒரு விஷயம்.
ஓ!
ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அதற்கு விதி விலக்கு இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம்.
பரணி நட்சத்திரம்
பரணியில பொறந்தா தரணி தரணியவே ஆளுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா அந்த ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம்.
ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் இணையக்கூடாது.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் இணையக்கூடாது.
ம்.
ம் திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் கூடா நாள்.
ம்.
அந்த நாள் நீங்க எந்த நல்ல காரியமும் தயவுசெய்து செய்யாதீங்க.
ஓகே.
முன்னாடி பிறந்துட்டோன்னா ஓகே. இப்போ சிலர்லாம் இப்போ வந்து குழந்தை பிறக்கும்போது சிசரியனுக்கு டைம் இதெல்லாம் பாக்குறீங்க. அந்த நட்சத்திரமா இருந்தா தயவு செய்து பார்க்காதீங்க. நம்ம ஜோதிடரே அதை ஃபாலோ பண்றது இல்லப்பா. சில நாள் சில நட்சத்திரம் இணையும் போது கூட நாள பார்க்கறதே கிடையாது.
ம், ம்.
திருமணம் இது பண்ணி கொடுக்குறாங்க, சொல்றாங்க பத்து பொருத்தம் இருந்து நாங்க திருமணத்துக்கு ஜாதகம் பார்த்து தான் நாங்க பண்ணி வச்சோம், ஆனா இன்னைக்கு கோ கோர்ட்டு கேஸும் டைவர்ஸ்க்காக நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. எடுத்து பாருங்க, கூட நாளா இருக்கும்.
ஓகே.
சிலர் சொல்றாங்கல்ல, நியூ நம் நம்பராலஜி பாக்குறாங்க, நியூமராலஜி பாக்குறாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா?
நியூ ஆமா. நியூமராலஜி. ஆ, ஆ.
அது ஒரு காரணமாக இருந்தாலும் எங்கேயாவது ஒரு பக்கமா ஏதாவது ஒரு காரணம், இது அதுல இந்த ஒரு காரணமும் வந்து நிக்குது இப்போ.
இது இடைஞ்சலா. ஓகே.
அடுத்தது செவ்வாய்க்கிழமும் உத்திராடம் நட்சத்திரமும் இணையக்கூடாது.
உத்திராடம். ம்.
ஓகேங்களா? இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் சொன்னேன். ஞாயிறு சூரிய பகவானோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், பரணி நட்சத்திரம் சுக்கிர சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஸோ அது ரெண்டும் இணையக்கூடாதுன்றது தான் அதை சொல்லியிருக்காங்க.
ஓகே.
திங்கக்கிழமைன்னும் போது சந்திரனுடைய ஆதிக்கம் பிளஸ் சித்திரை நட்சத்திரம் செவ்வாவோடையது.
சித்திரை.
ஸோ சந்திரன் செவ்வாவோடைய ஆதிக்கம் இருக்கும்போது வேண்டான்றதை சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அடுத்தது செவ்வாய்க்கிழமையும் உத்திராடம் நட்சத்திரமும் இது இருக்கும் போதும் இது சூரியன் செவ்வாவோட இணைவு வருது. அடுத்தது புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும், அதற்கப்புறம் வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம், சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம்.
ம். ம். ஓ!
ஓகேங்களா? இப்போ இதுல நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம். வெள்ளிக்கிழமையில ஆண் குழந்தையை பிறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஜோதிட ரீதியா.
ஆமா, ஆமா.
அதுலயும் நான் ரீசெண்டாக ஒரு ஜாதகம் இப்ப பார்த்தேன்.
ஆ.
வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் ஆண்,
ம்.
அவருக்கு அவர் பிறந்ததே ஒரு சொத்து வாய்ப்போட பிறந்த ஒரு மனுஷன், முதல் பையன், அவ்வளோ சொத்து சுகம், நல்லா படிச்சிருக்காரு, நல்லா வாழ்ந்திருக்காரு. ஆனா அவருடைய நாற்பத்தி ஐந்தாவது வயதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கையை தலைக்கீழா போயிடுச்சு.
ம்.
அதுக்கு ஜாதகத்துல ஏகப்பட்ட காரணம் இருந்தாலுமே கூட இது ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு பிறந்துட்டோம், வேற என்ன பண்றது, அதற்கான வழிபாடு எடுத்துட்டு போயிடுங்க.
ஓகே.
இதுக்கு வழிபாடு இருக்கு, வழிபாடு எடுத்துட்டு போயிடுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நாட்களை செய்யாதீங்க.
சரி.
குழந்தை டெலிவரி பார்க்குறீங்கனாலும் இந்த மாதிரி நாட்களை குறிச்சிக்காதீங்க, நல்ல காரியம் செய்யாதீங்க. முக்கியமா இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது பண்ணாதீங்க, வீடு பண்றது போகாதீங்க, அக்ரிமெண்ட் சைன் பண்ணாதீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதீங்க, எல்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நல்லா சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் தான், மகாலட்சுமி அம்சம் தான் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நகை வாங்குங்கன்னு சொல்லாதீங்க, வாங்காதீங்க.
ஆ. ஆ.
இதுதான் சொல்றது.
கரெக்ட்டு.
புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதன்கிழமை நகை வாங்கலான்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்டு. ஆமா. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
சாரி சனிக்கிழமை நகை வாங்கலான்னு சொல்லுவாங்க.
ஆ.
ரேவதி நட்சத்திரம் புதன் பகவானுடையது, தாராளமா வாங்கலான்னு சொல்லுங்க, வாங்காதீங்க.
ஆ. இப்ப என்னைக்கு தான் கூட நாள், அதான் கூட நாள்.
இதான் கூடா நாள். சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வரும்போது வாங்காதீங்க.
ம். ம். சனி பெருக்கு அப்படின்னு மட்டும் தானே சொல்லுவாங்க. சோ அதுல வந்துட்டு சனி
புதன் சனி தசையில புதன் புத்தி வச்சு செய்யும், புதன் தசையில சனி புத்தி வச்சு செய்யும்.
ம். ம், ம்.
அவங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்கும்போது அவ்வளோ வந்து கெட்ட காலம்னா கெட்ட காலம், அப்படி வந்து பாடாப்படுத்தும் அவங்களுக்கு.
ஓ! அப்ப அதுல பொறந்தவங்களும் அந்த மாதிரியான கஷ்டத்த அனுபவிப்பாங்க.
நம்ம வந்து ஆமா ரொம்ப கஷ்டத்தை கண்டிப்பா. ஆமா, அது அவங்களுக்கு நான் விதி விலக்கு என்னன்றது சொல்லிடுறேன்.
ம்.
உங்களுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னாலும் இதை எதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகை வாங்குதல், அதற்கப்புறம் கடன் வாங் கடன் வாங்குதல்.
ம்.
முதல்ல கடன் வாங்காதீங்க, சண்டையில போய் முடியும்.
ம். ம்ஹ்ம்.
அது பேங்க்ல சைன் பண்ணாதீங்க, பிரச்சனையில போய் முடியும், லீகலா ஃபேஸ் பண்ணுவீங்க. அதற்கப்புறம் இப்போ நீங்க வேற ஏதாவது ஒரு ரீதியா கோர்ட் கேஸ் நீங்க அப்ளை பண்ணீங்கனாலும் இந்த நாள்ல பண்ணாதீங்க.
ம்.
முக்கியமான கல்யாணம், வீடு ஃபங்க்ஷனு, கிரகப்பிரவேசம், இது எல்லாமே எல்லாமே தவிர்த்துக்குங்க. குழந்தைங்களை ஸ்கூல் போடுறதுக்கு கூட பார்க்கும்போது இப்போ ஏன்னா இப்போ இந்த நாள் பத்தி நான் பேசுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நிறைய பேர் இப்போ ஸ்கூல் அப்ளிகேஷன்ஸ் போடுவாங்க.
ஆமா.
தயவு செய்து இந்த நாளெல்லாம் செக் பண்ணி பண்ணுங்க,
கண்டிப்பா. இந்த நாள் இந்த நட்சத்திரம்னா தயவு செய்து பண்ணிடாதீங்க.
குழந்தைங்களுக்கு பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை பன்னெண்டு வருடம் அந்த குழந்தைங்க படிக்க போறாங்க காலேஜ்.
கண்டிப்பா. ஆமா. இல்ல முன்னெல்லாம் இல்ல மேம். நீங்க சொல்றது கரெக்ட்டு தான். முன்னெல்லாம் நாங்க வீட்ல இருக்கும்போதே, ஈவன் ஒரு புது பொருள் வாங்கிட்டு வந்தோம்னா, அத கொண்டு போய் சாமி கிட்ட வப்பாங்க.
நல்ல நேரம் பார்த்து எடுத்து தரோம், போடுங்க, போட்டுக்கோங்க அப்படி சொல்லுவாங்க.
எடுத்து
ஒரு குட்டி கொலுசு வாங்கினாலும் சரி, ஒரு குட்டி மூக்குத்தி, ஒரு புது ட்ரெஸ்ஸுன்னே சொல்லுங்க மேம்.
ம்.
அதை அங்க வச்சுட்டு நல்ல நேரம் பார்த்து தரோம், அப்புறம் எடுத்து போடுங்கன்னு அந்த பெரியவங்க வந்துட்டு மஞ்சள் வச்சு நல்ல நேரம் பார்த்து. இப்பெல்லாம் நம்ம அப்படி ஒரு விஷயத்த பார்க்கறதே இல்லை, அதை ஃபாலோ பண்றதும் இல்லை.
அதுவும் கிடையாது.
போனோமா, டேகை பிச்சோமா, டமால்னு போட்டோமா, வந்தோமா, அந்த மாதிரி தான் இருக்கு.
போட்டோமா
ஸோ நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் இருந்திருக்கிறாங்க, நம்ம மறந்துட்டோம்.
மறந்துட்டோம். இப்போ நீங்க இந்த நாட்கள்ல குழந்தைங்களோட அப்ளிகேஷன் ஃபில் பண்ணாதீங்க, ஸ்கூல்ல கொண்டு விடாதீங்க, அப்புறம் வந்து மருந்து மாத்திரை சாப்பிடாதீங்க, ரெண்டாவது வந்து காலேஜ் அப்ளிகேஷன் போடாதீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணாதீங்க.
ஆ
என்னதான் அந்த குழந்தைங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் இது ஒரு காரணமா போயிடும்ன்றதான் நான் சொல்ல பண்ணுங்க, இதை பண்ணிக்கோங்க.
புரியுது. ம்.
அதற்கப்புறம் இது ஏன்னா கேடு கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுது. இது முக்கியமா நமக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல அசிங்கத்தை கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லுது. இந்த இந்த நாட்களும் இந்த நட்சத்திரமும் இணையும் போது நமக்கு வரக்கூடிய அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய நாள்.
ஓ!
ஸோ அதனால இந்த நாள் கண்டிப்பா கண்டிப்பா வந்து சேரும்.
நம்ம தப்பே பண்ணலனாலும் அந்த இது நமக்கு வந்து சேரும். ஓ!
அதனால இந்த நாட்களை ரொம்ப கவனமாக இருக்கணும்ன்றது சொல்லுது. இந்த நாள் ஜென்ரலா வரும்போது நீங்க இது பண்ண வேண்டாம், சந்தாசம் அந்த மாதிரிலாம் நீங்க பயப்பட வேண்டாம்.
சரி.
பட் முக்கியமான விஷயம் எதுவும் செய்யாதீங்க.
புரியுது.
இன்கேஸ் இந்த நான் சொன்ன இந்த நாள் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்றவங்களுக்கான ஒரு இது என்ன
இப்போ இந்த நாள் நட்சத்திரம் மேம், திடீர்னு சொல்லிட்டு வீடு பார்க்க வீடு வாங்க போறோம். இன்னைக்கு தான் எனக்கு கால் வந்திருக்கு, வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வாங்க, நீங்க வந்து உங்க வீடு, இப்ப அபார்ட்மெண்ட்ஸ் தான் வாங்குறோம். வீடு வாங்குறதுக்கான எ- நிலமோ இடமோ ஏதோ ஒண்ணு பாக்குறதுக்கு இந்த நாள்ல போ இந்த நாள்ல போறோம். அந்த நாள்ல போனா அந்த விஷயம் ஜெயமாகுமா?
தவிர்த்தா நான் நெக்ஸ்ட் டே பார்த்துக்குங்க. இல்லை பார்த்தே ஆகணும்னா போய் பாருங்க. அட்வான்ஸ் கொடுக்காதீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி முக்கியமான இதெல்லாம் சைன் பண்றதெல்லாம் பண்ணாதீங்க.
சும்மா பார்த்துட்டு வந்துருங்க. பார்த்துட்டு ஓகே.
பார்த்துட்டு வந்துடுங்க, முடிவு எதுவும் எடுக்காதீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓகே. அந்த மாதிரி இருக்கும். சரி, தெரியாதவங்க வந்துட்டு ஆஹ் இப்போ ஒரு பொண்ணை கோயில்ல வச்சு பார்க்குறோம், இல்ல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிடுவாங்க. டைம் கிடைக்க இப்போ வந்துட்டு நம்மளுக்கு நேரம் காலம் பார்க்கறத விட நம்மளுக்கு டைம் கிடைக்கிறதே அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ஆமாம்
ஸோ அந்த கிடைக்கிற நேரத்துல போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. பார்த்தா அந்த நாள் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுக்கான பரிகாரங்கள் இருக்கா மேம்?
ஆமாம், அதுதான் இருக்கு. இப்போ யாரோ ஒருத்தர் வந்து சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா நான் வந்து கூடா நாள்ல பிறந்துட்டேன்னா என் வாழ்க்கை முடிஞ்சிச்சா அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ஆ.
எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு. நம்ம ஏதோ ஒரு வினை பயனால தான் நம்ம பிறந்திருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ண, இப்போ கொடுத்துருக்க நாள் இந்த நட்சத்திரம் கொடுத்துருக்கேன் அப்படின்னா இந்த நாட்களை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று உங்களோட ஜென்ம நாள் இந்த மாதிரி நட்ச இந்த நாளோட சேர்ந்து வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதாவது பழமையான சுயம்பு சிவன் கோவில், அந்த கோவில்ல போயிட்டு ரெண்டு நெய் தீபம் ஏத்துங்க.
ம். ம்.
கண்டிப்பா நெய் தீபம் தான் ஏத்தணும். ரெண்டு நெய் தீபம் ஏத்திட்டு நீங்க வில்வம் வாங்கி கொடுத்துட்டு, விநாயகர் இருந்தாருன்னா விநாயகர் முடிச்சுட்டு சிவபெருமானை பார்த்துட்டு மனசார ஒரு இருபது நிமிஷம் கோவில் கருவறையை ஒட்டி உட்கார்ந்து அவங்களுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க. எந்த பிரார்த்தனை வேணாலும் வைக்கலாம், வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா படிப்படிப்படியா உங்களுக்கு குறையும்.
சூப்பர். கூடா நாள் அப்படிங்கிறது இத்தனை நாள் வந்துட்டு யாருக்குமே அது தெரியுமா தெரியலையான்னு தெரியல. கூடா நாள் அப்படின்னு ஒரு நாள் இருக்கா? கூடா நாள்னா என்னன்னா என்ன நினைச்சிருப்பாங்க, இந்த நாள்ல வந்து ந- இந்த நாள் நல்ல நாள் இல்லை போல, ஸோ இந்த நாள்ல இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனா கூடா நாள் அப்படிங்கிறது அந்த நாளும் அந்த நட்சத்திரமும் சேர்ற நாள் வந்து கூடா நாள்.
வார்த்தைக்கு அந்த கிழமையை வச்சு மட்டும் சொல்லுவாங்க. சனி பெருக்கு, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, வியாழன் குருக்குரிய நாள், செவ்வாய் முருகனுக்குரிய நாள், திங்கட்கிழமை சிவனுக்குரிய நாள், அந்த கடவுளை வச்சும் அதை வச்சும் நாளை ஃபுல்லா இது பண்றாங்க.
புதன் கிடைக்கும்.
அந்த நாளுக்கு இவ்வளவு பவர் இருக்கு, அந்த நாள்ல இந்த விஷயம்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது, அப்படி தெரியாம பண்ணிட்டாலுமே வந்துட்டு அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.